ஹாய் கைஸ், இப்போ நம்ம வந்து இந்த வேலையை சரி பண்ண போகிறோம். இது எப்படி உடஞ்சிருக்குதுன்னு பாருங்க. இப்போ வந்து புதுசாக நம்ம ஒரு செட்டு அதே மாதிரி சேம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கணும். கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னாவே கொடுத்துருவாங்க. அதை வந்து பர்ஃபெக்டாக நம்ம லாக் பண்ணி உட்கார வச்சுக்கணும். உள்ள விட்டு லாக் பண்ணும்போது சின்ன சின்ன இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்ல பண்ணணுங்க. ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி இடிச்சு இடிச்சு நம்ம வந்து நின்றுக்கும். ரெடி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வாசர் ஒன்று உள்ளே போட்டுவாங்க. அடுத்தது நார்மலாக என்னென்ன இருக்குமோ அந்த செட்டையெல்லாம் அசம்பிள் பண்ணி இருக்கிறதா இருக்கிறாப்புலே நீங்கள் வந்து லாக் பண்ணி வைங்க. அந்த பட்டையில வந்து கீழே ரெண்டு நட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சமாக லூஸ் வச்சுக்கோங்க. லூஸ் வச்சு விட்டு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக உட்கார வச்சு நட்டு போல்லாம் டைட் பண்ணி வாசர்லாம் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல நாம் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக உட்கார வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த ஆக்ஷன்லாம் எப்படி பர்ஃபெக்டாக வேலை செய்தான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஆக்ஷன்லேயே உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும் எது எது வேலை செஞ்சிருக்குது இல்லை அப்படிங்கிறது. நான் பர்ஃபெக்டாக உட்கார வச்சுட்டேன். இப்போ வந்து தறியை போட்டு விட்றேன் பாருங்க எப்படி ஓடுதுங்கிறது. இன்ச் இன்ச்சா பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை சரி பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.